Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் Tnpsc குரூப் 4 போட்டித் தேர்வுக்கு பயன்படக்கூடிய புதிய பாடத்திட்டம் தமிழ், அதிலிருந்து 10 கேள்வி பதில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தினசரி 10 கேள்வி பதில் வந்து நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இதை ரெகுலராக பாருங்கள், இதை ஒர்க் அவுட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது வந்து போட்டித் தேர்வுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் மற்றும் போட்டித் தேர்வுக்கு பயன்படக்கூடிய பாடத்திட்டம் பற்றின வீடியோக்கள்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின், சுந்தரனார் மனோன்மணியத்தை வெளியிட்ட ஆண்டு 1891. அடுத்து வந்து தமிழின் தொன்மையான கலை வடிவம் இசை, நாட்டியம், நாடகம், கூத்து. அதில் சரியான ஆன்சர் வந்து நாடகம். மாதங்க சூளாமணி நாடக நூலை இயற்றியவர் சுவாமி விபுலானந்தர். ஸோ இதுதான் சரியான பதில். உத்தம சோழ பல்லவர் என போற்றப்பட்டவர் கம்பர், இளங்கோவடிகள், சேக்கிழார், சீத்தலை சாத்தனார். ஸோ சேக்கிழார் அதான் சரியான பதில். 8 தொகை நூல்களுள் முதலாவதாக வைத்து எண்ணப்படுவது குறுந்தொகை, பரிபாடல், பதிற்றுப்பத்து, நற்றிணை. நற்றிணை அதுதான் சரியான பதில். உலகம், உயிர், கடவுள் மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் என கூறியவர் திருவிக்கா. ஸோ அதுதான் சரியான பதில். ஏழாவது கேள்வி, விக்ரம சோழன், இரண்டாம் குலோத்துங்க சோழன், இரண்டாம் ராசராச சோழன் மூவர் அவையிலும் செல்வாக்கோடு விளங்கியவர் கம்பர், ஒட்டக்கூத்தர், சீத்தலை சாத்தனார், இளங்கோவடிகள். ஒட்டக்கூத்தர் அதுதான் சரியான பதில். ஏட்டுச்சுவடியிலிருந்து திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு 1912, 1852, 1812, 1792. ஸோ சரியான பதில் 1812. திருக்குறளில் 7 என்ற எண் எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது? 11, 9, 8, 10. ஸோ 8 முறை, அதுதான் சரியான பதில். பரிதிமாற் கலைஞரின் இயற்பெயர் மாணிக்கம், சுப்புரத்தினம், ராமலிங்கம், சூரியநாராயண சாஸ்திரி. ஸோ பரிதிமாற் கலைஞருடைய இயற்பெயர் வந்து சூரியநாராயண சாஸ்திரி. ஸோ அதுதான் சரியான பதில். ஸோ இந்த கேள்விகளுக்கு உண்டான பதில் என்ன அப்படின்றது ஆப்ஷனை கீழே கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் இந்த கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்து கூட நீங்கள் எத்தனை கேள்வி சரியாக உங்களால் ஆன்சர் பண்ண முடியுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ தினசரி வந்து 10 கேள்வி வந்து தமிழ் பாடத்திட்டம், அதே மாதிரி மேக்ஸ், சயின்ஸ், இது மாதிரி அடுத்தடுத்த பாடத்திட்டங்கள் வந்து வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். ஸோ அதெல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.